நீயே என் உயிரானாய் அத்தியாயம் 18. அடுத்த நாளே ஸ்ரீலட்சுமி டிஸ்சார்ஜ் ஆகியிருந்தால். வினோத் கூட அடுத்த சில நாட்களில் தன்னுடைய வீட்டிற்கு சென்றிருந்தான். அடுத்த சில நாட்களில் ஷூட்டிங்கிற்காக ஸ்ரீலட்சுமி வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற நிலையில் வினோத்தை பார்ப்பதற்காக அவனது வீட்டிற்கு வந்தாள். முதலில் தன்னோடு வர அழைத்தது மாறனைத்தான். இன்னும் ஒரு 2 நாளில் வெளியூர் புறப்படணும் இல்லையா, அதற்காகத்தான் ஏற்பாடுகளை கவனிக்கணும் ஸ்ரீ. என்னால் உன் கூட வர முடியாது, நீ போயிட்டு வா. வினோ கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். காலுக்கு ஸ்ட்ரெயின் கொடுக்காத, அதிக நேரம் நிற்கக்கூடாது. சரி என்று விட்டு வந்திருந்தால். இங்கே வினோத் கூட சற்று ஆர்வமாக இவளுக்காக காத்திருந்தான். இப்போது அவன் மனதில் நிறைய மாற்றங்கள் வந்திருந்தது. மறுபடியும் முன்னால் இருந்தது போல வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற ஆசை அடிமனதில் துளிர்த்திருந்தது. நடந்தது எதையும் மாற்ற முடியாது. ஆனால் அதே நேரம் இனிமேல் இருக்க போகும் காலத்தை நல்ல முறையாக கழிக்க வேண்டும். இப்படியாக முடிவு செய்து கொண்டான். வாசலில் வண்டி வந்து நிற்கவுமே வேகமாக வாசலை நோக்கி சென்றான் வினோத். வாஸ்ரீ, ரொம்ப நேரமாக உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏன் வினோத் சார், நான் அந்த அளவுக்கு பெரிய ஆளெல்லாம் கிடையாது. எப்படி இருக்கிறீங்க? அன்றைக்கு ஹாஸ்பிட்டலில் பார்த்ததை விடவும் முகம் ரொம்ப தெளிவாக இப்போ இருக்குது. உங்களை பார்க்கும்போது புது எனர்ஜி கிடைக்குது வினோத் சார். நான் தான் உன்னை பார்த்து சொல்லணும் ஸ்ரீ. மாறன் ஃபோன் பண்ணின நேரத்திலிருந்து இங்கே தான் உட்காந்துருக்கிறேன். சொல்லப்போனால் இந்த தோட்டத்துக்கு ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் வந்திருக்கிறேன். தோட்டம் ரொம்ப அழகாக இருக்குது வினோத் சார். இங்கே காற்றோட்டமாக உட்கார்ந்தாலே போதும், கவலை எதுவுமே மனசுக்கு தோணாது. சொல்லு ஸ்ரீ, என்ன சாப்பிட்ற? எதுவுமே வேணாம் வினோத் சார். நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கிறேன். கூடவே எனக்கு உங்களோட ஆட்டோகிராஃப் வேணும். அப்புறம் அவ்வளவுதானா? இன்னும் இருக்கே, ஒரு இன்விடேஷன் கொண்டு வந்திருக்கிறேன். முதல்ல என்கிட்ட இன்விடேஷன் கொடுங்க, பிறகு மற்றதை பார்க்கலாம். இந்தாங்க வினோத், இது படத்தோட பாடல் வெளியீட்டிற்கான இன்விடேஷன். மாறன் சார் ஒவ்வொரு தடவையும் படம் முடியும் போதும் பாடல் வெளியிட்டு கூடவே பெரிய பார்ட்டி மாதிரி கொடுப்பாங்களாம். படத்தில் கூட ஒர்க் பண்ணின எல்லா டெக்னீஷியர்களும் அவங்கவுங்க குடும்பத்தோட நெருக்கமான நண்பர்களை கூப்பிட்டுட்டு வருவாங்க. எனக்கு உங்கள் ஞாபகம்தான் வந்தது. நீங்கள் கட்டாயம் வரணும். எப்படியும் மாறன் சாரும் அழைப்பாங்க, வருவீங்க தானே? கட்டாயமாக வரேன் ஸ்ரீ. அப்புறம் இதில் உங்களோட ஆட்டோகிராஃப் போட்டு தாங்க. இது உங்களுக்கான ஸ்பெஷல் கிஃப்ட், இதை வாங்கிக்கங்க என்று கையில் கொண்டு வந்திருந்த பாக்ஸை எடுத்து நீட்டினாள் ஸ்ரீ. Thank you என்று பெற்றுக்கொண்டவன் முதல்ல ஆட்டோகிராஃப் போட்டு தந்துடவா என்று தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த பேனாவை எடுத்து ஸ்ரீ நீட்டிய நோட்டில் கையெழுத்து இட போக பேனா வேலை செய்யவில்லை. சாரி ஸ்ரீ, பேனா ஒர்க் பண்ணல, இருங்க வேற பேனா எடுத்துட்டு வரேன் என்று எழுந்தான். இங்கே ஏன் தனியாக உட்காரணும், வீட்டுக்குள்ளே வா ஸ்ரீ என்று கூப்பிட்டான் வினோத். வரலாமே என்றபடி எழுந்து நின்றாள் ஸ்ரீ. அண்ணா ஜூஸ் கேட்டேனே என்று சத்தமாக கேட்டபடி இவளை ஹாலில் அமர வைத்துவிட்டு பேனாவை எடுக்கச் சென்றான். அதற்குள்ளாக சோமு அண்ணா ஜூஸோடு வந்திருந்தார். இந்தாங்க தம்பி என்றபடி பேனாவை எடுத்து ஆட்டோகிராப் நோட்டில் என்றும் அன்புடன் வினோத் இதைத்தான் எழுத நினைத்தான். ஆனால் அவனுடைய கை ஒத்துழைக்கவில்லை. பக்கம் பக்கமாக 100 பேப்பர் வரைக்கும் எழுதிய வினோத் இன்று தன்னுடைய கையே கையெழுத்து போட சிரமப்பட்டான். கை அவனையும் அறியாமல் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஸ்ரீ அவனது நடுங்கும் கையையே பார்த்து கொண்டிருந்தாள்.
சற்றே எழுத தடுமாறினாலும் கையெழுத்திட்டு அவள் புறமாக நீட்டினான் வினோத். Thanks என்று பெற்று கொண்டவள், நான் கிளம்புறேன் வினோத் சார், உங்களை ஃபங்க்ஷனில் பார்க்குறேன் என்று வாசலை நோக்கி நகர்ந்தாள். ஒரு நிமிஷம் ஸ்ரீ, உன்னோட கிஃப்ட்டை பார்த்துட்டு என்னோட ஒப்பீனியனை சொல்லிடுறேன் என்று கூற புன்னகை முகமாக அவனை பார்த்தாள் ஸ்ரீ. பிரித்து பார்க்க அவ்வளவு பெரிய பாக்ஸில் உள்ளே எதுவுமே இருக்கவில்லை. இது சீட்டிங் ஸ்ரீ, உள்ளே எதுவுமே இல்லை. நீங்களும் இப்போ இது மாதிரி தான் இருக்கிறீங்க வினோத் சார், எம்டி பாக்ஸ் மாதிரி எதுவுமே இல்லை. சந்தோஷம், மகிழ்ச்சி, எதிர்கால திட்டம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இந்த பாக்ஸை மாதிரி தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் இது எல்லாமே மாறணுங்கிறது தான் என்னோடய ஆசை. கட்டாயமாக ஸ்ரீ, நடக்கும். ஓகே சார், புறப்படுறேன் என்று வெளியேறினாள் ஸ்ரீ. அவள் நகர்ந்த சில நொடிகளிலேயே வினோத் வேகமாக தன்னுடைய டைரியில் குறித்து வைத்திருந்த நம்பருக்கு ஃபோனில் அழைத்தான். நான் வினோத் பேசுகிறேன், வினோத் சக்கரவர்த்தி. நான் மறுபடியும் எழுத தொடங்கி இருக்கிறேன். இன்னும் 10 நாளில் முடிச்சிடுவேன். உங்களோட பப்ளிஷிங்கில் பப்ளிஷ் பண்ண முடியுமா? என்ன வினோ இப்படியெல்லாம் கேட்குறீங்க? இன்னமும் உங்களோட புத்தகத்தை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எழுதி கொடுத்தா சந்தோஷமாக பப்ளிஷ் பண்ணி தருவேன். கன்ஃபார்ம் தானே சொல்கிறீங்க? நான் பத்திரிக்கையில் சின்ன விளம்பரம் மாதிரி கொடுத்துடவா வினோத் சார்? வினோத் சாரோட அடுத்த புத்தகம் பப்ளிஷ் ஆக போகுதுன்னு செஞ்சிடுங்க சார். இது என்னோட சுயசரிதை மாதிரி கட்டாயமாக நல்ல முறையில் ரீச் ஆகும் என்று விட்டு ஃபோனை வைத்தான். இப்போது 15 நாள் கழித்து அவனை அழைத்த பார்ட்டிக்கு சென்ற போது ஸ்ரீக்கு இப்போது எழுதப்போகும் புத்தகத்தின் பரிசாக கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாக இருந்தது வினோத்திற்கு. பேனாவை எடுத்துக்கொண்டு வழக்கமாக அமரும் இடத்தில் அமர்ந்து எழுத ஆரம்பித்தான். நீயே என் உயிரானாய் டைட்டிலை வைத்தவனுக்கு அழகான புன்னகை மலர்ந்தது. அடுத்த 20 நாட்கள் வேகமாக நகர்ந்திருக்க அன்றுதான் அனைத்து படப்பிடிப்பு முடிந்து படக்குழுவினர் அனைவரும் இங்கே வந்திருந்தனர். மாலையில் பாடல் வெளியீட்டு விழா கூடவே பார்ட்டிக்கான ஏற்பாடுகள் என பரபரப்பாக இருந்தனர். மாறனும் அருணும் கையில் ஒரு கொத்து மலர்களோடு ஸ்ரீ 5 மணிக்கெல்லாம் அங்கே வந்திருந்தாள். அருண் தான் அவளை பார்த்தவன், என்ன ஸ்ரீ, யாருக்கு இந்த பொக்கே? நம்ம மாறன் சருக்கா? நோ, இது வேற விஐபிக்கு, இன்றைக்கு கட்டாயம் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. போங்க ஸ்ரீ, மாறன் சர்க்கிட்ட கொடுத்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டு இருப்பார். அருண் போய் வேலையை பாருங்க, இங்கே வெயிட் பண்ண சொன்னதே மாறன் சார் தான். அப்போ சரி மேடம் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான் அருண். உள்ள பெரிய மண்டபத்தில் ஸ்டேஜ் அமைக்கப்பட்டு அடுத்தடுத்த வேலைகள் தயாராகி கொண்டிருந்தது. நிறைய பேர் இப்போதே வர ஆரம்பித்திருந்தனர். ஸ்ரீயை சற்று ஒதுக்குப்புறமாக இருந்த அறையில் இவள் எதிர்பார்க்க காத்திருந்தவருக்காக காத்திருந்தாள். மாறன் கூட 2 முறை இங்கே வந்து இவளை பார்த்துவிட்டு சென்றான். ரொம்ப டென்ஷன் ஆகாத ஸ்ரீ, நீ நினைக்கிறது கட்டாயமாக நடக்கும் என்று கூறிவிட்டு நகர்ந்திருந்தான். இவள் காத்திருந்தது கூட வினோத்திற்காக மட்டுமே. அவனை இப்போது நினைக்கையில் ஸ்ரீக்கு பெருமையாக இருந்தது. அவனது மாற்றம் அவளை பிரமிக்க வைத்தது. அடுத்ததாக எழுத ஆரம்பித்து விட்டான் என்று சோசியல் மீடியாவில் பகிரப்படும் செய்தியை பார்த்து தெரிந்து கொண்டாள். வரச்சொல்லி ஃபோனில் கூட மறுபடியும் அழைத்திருந்தாள். இவளை அதிகமாக காக்க வைக்காமல் சரியான நேரத்திற்கு வினோத் முதலில் வந்திருந்தான். பாடல் வெளியீட்டு விழா சரியான நேரத்தில் நிறைவடைந்திருந்தது. இங்கே இந்த அறையில் அழைத்து உட்கார வைத்து பேசிக் கொண்டிருந்தாள் ஸ்ரீ. கூடவே மாறனும் அருணும் கூட அமர்ந்திருந்தனர். சரி மாறா, வெளியீட்டு விழா பார்ட்டி அப்படின்னு எதிலுமே கலந்து கொள்ள எனக்கு இஷ்டம் இல்லை. இங்கே வந்தது ஸ்ரீக்காக மட்டும்தான்.
ஸ்ரீ, உன்னோட ஆசையை நிறைவேற்ற ஆரம்பிச்சாச்சு. இதோ என்னோட அடுத்த புத்தகம் இன்னும் சில நாட்களில் விற்பனைக்கு வந்துடும். முதல் ஆர்த்தர் காப்பி எனக்கு தந்தாங்க. உனக்கு என்னோட சைனோட எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். வாவ் சூப்பர், thank you, கொடுங்க என்று வாங்கி கொண்டாள். அப்புறமா புறப்படவா ஸ்ரீ என்று வினோத் எழுந்து கொள்ள ஸ்ரீ வேகமாக, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க வினோ, இன்னொரு கெஸ்ட் வராங்க, அவங்களும் எனக்கு நெருக்கமானவங்க தான், அவங்கள பார்த்துட்டு புறப்படுங்க, வர நேரம் தான், ஏன் லேட்டுன்னு தெரியல என்று கூற, சரி சரி இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுறேன் வினோத் சொல்லிக்கொண்டு இருக்க ஸ்ரீ அமைதியாகிவிட்டாள். நினைவு சற்று பின்னோக்கி சென்றது. 15 நாட்களுக்கு முன்னால் நடந்ததை மனம் அசை போட்டது. இங்கிருந்து வெளிநாடு படப்பிடிப்பிற்காக இவர்கள் அழைத்து சென்றது யூஎஸ்ஸிற்கு. ஸ்ரீ இவளுக்கு உதவியாக 2 பெண்கள், பிறகு அனைவருமே ஆண்கள் தான். அங்கு சென்ற இரண்டாவது நாளில் ஸ்ரீக்கு அங்கிருக்கும் உணவு ஒத்துக்கொள்ளவில்லை. மிகவும் சிரமப்பட ஆரம்பித்தாள். அப்போது மாறன் இவளை அழைத்து சென்றது அங்கே செட்டிலாகி இருந்த தமிழர்களின் வீட்டிற்கு.
இங்கே பேசியாச்சு ஸ்ரீ, இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், உனக்கு வேண்டிய உதவியை இந்த பொண்ணு செய்வா. காலையிலேயே அவங்க வீட்டிலேருந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தால் போதும், கரெக்டாக கேப்ஸ் அனுப்பி வச்சிடுறேன். கூடவே அருணையும். இந்திய உணவு கிடைக்கப் போகிறது என்ற ஆர்வத்தில் ஆசையாக அங்கே செல்ல இவள் எதிர்பாராமல் சந்தித்தது பானுவைத்தான். முதலில் கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தாலும் பிறகு இயல்புக்கு திரும்பியிருந்தாள் ஸ்ரீ. வினோத்தை பிரிந்த பானுவும் இங்கே மகிழ்ச்சியாக இருப்பதாக தெரியவில்லை. முன்பு யூடியூப்பில் பார்த்ததற்கு இப்போது அவளை பார்ப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. நிறைய மெலிந்திருந்தாள். ஒரே ஊர் என்பதால் இயல்பாக இருவருக்கும் பேச்சு வந்தது. அங்கிருக்கும்
உணவுப் பொருட்களை பார்த்தவள், பானு இங்கே இருந்து போகிற வரைக்கும் நான் தான் சமைப்பேன், அதுக்கு மட்டும் பர்மிஷன் தரணும் என்று கேட்டவள் வேகமாக வேலையை துவங்கியிருந்தாள். பானு கூட நீண்ட நாட்களுக்கு பிறகு அவளுக்கு பிடித்த வகையில் அன்று உணவு உண்டாள். உண்மையிலேயே சூப்பராக சமைக்கிறீங்க ஸ்ரீ. ஒரு ஆக்ட்ரஸ் கிட்ட இந்த மாதிரி ஒரு சமையலை எதிர்பார்க்கல. ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற வேஷம் சமீபத்தில் தான் போட்டது, மற்றபடி நானும் சராசரி பொண்ணு தான். பானு, இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் உங்கள் கூட தான் இருக்க போகிறேன். என்னை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். அன்றைய பேச்சு அப்படி முடிந்திருந்தாலும் அன்று இரவு மறுபடியும் ஒருவரை ஒருவர் பார்க்க இயல்பாக பேச்சை வளர்த்து கொண்டிருந்தனர். தூக்கம் வரலையா ஸ்ரீ, என்ன பண்ணுறீங்க? புக்ஸ் படிக்கிறேன் பானு. வினோத் சக்கரவர்த்தி சாரோட புக் என்றபடி பானுவை கூர்ந்து பார்த்தாள் ஸ்ரீ. அப்படின்னா என்னை பற்றி எல்லாமே தெரியும் அப்படிதானே ஸ்ரீ? கொஞ்சம் தெரியும் பானு. டைவர்ஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் நடந்திருக்கும்னு நினச்சேன். இப்படி இருக்கிறது கொஞ்சம் ஷாக் தான் எனக்கு. சிலதெல்லாம் கடைசி வரைக்கும் மறக்க முடியாது ஸ்ரீ. என்னோடய வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்க போகுது. ஓ அப்படியா? உங்கள் அம்மா அப்பாவுக்கு இதுதான் சந்தோஷம் தரக்கூடிய விஷயமா? ப்ளீஸ் இதை பற்றி பேச வேண்டாமே ஸ்ரீ. மறுபடியும் பழையதை நினைத்து அழ தயாராக இல்லை. எதுக்காக அழணும் பானு? பிரிவு தான் மகிழ்ச்சி தரும்னு நினச்சவங்க வாயிலிருந்து இந்த வார்த்தையை கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அங்கே வினோத் சார் கூட இது வரைக்கும் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கல தெரியுமா? இதையும் என்கிட்ட சொல்கிற ஸ்ரீ.
உங்கள் டைவர்ஸ் பற்றி பேப்பரில் தான் படித்தேன். உங்கள் பிரிவுக்கு காரணம் கூட வேறு பொண்ணு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இன்னும் சார் கல்யாணம் பண்ணிக்கல? எப்போவாவது யோசிச்சு பார்த்தீங்களா? அப்படின்னா என்ன சொல்ல வர்ற ஸ்ரீ? எனக்கு தெரியல பானு, ஆனால் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கலாம். முடிஞ்சால் ஒரு தடவை இந்தியா வந்துட்டு போகலாம். மறுபடியும் வினோத்தை பார்க்குற ஐடியா எனக்கு இல்லை. ஏன் அவசரப்படுறீங்க பானு? நான் வினோத் சாரை பற்றி பேசவே இல்லையே. உங்கள் அம்மா அப்பா அங்கே தானே இருக்கிறாங்க. மாறன் சார் மாதிரி நல்ல நண்பர்கள் கூட அங்கே இருக்கிறாங்க. காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், உறவுக்காரங்க, இந்த மாதிரி அவங்கள வந்து பார்க்கலாமே. இப்போ நான் கூட உங்கள் ஃப்ரெண்டு தானே, நான் அழைச்சா வருவீங்களா? வருவீங்கன்னா ஏந்தாங்க என்று இவனுக்கும் இன்விடேஷன் கொடுத்தார். எனக்கு உறவுன்னு யாரும் கிடையாது பானு, வந்தால் சந்தோஷப்படுவேன். ஆரம்பத்தில் 2-3 நாட்கள் அதிகமாக கவனிக்காவிட்டாலும் கூட அடுத்தடுத்த நாட்களில் அவள் பேச பேச நன்றாகவே பேசினாள் பானு. அதிலும் கடைசி 2 நாட்கள் வினோத்தை மட்டுமே 2 பேரும் பேச்சாக இருந்தது. அவளது கடந்து போன வாழ்க்கையை கேட்டு தெரிந்து கொண்ட ஸ்ரீ பானு பேசியதில் இவள் புரிந்து கொண்டது, ஒரு முறை 2 பேரும் சந்தித்து பேசி கொள்ள வைத்து விட்டால் மட்டும் போதும், நிச்சயமாக நல்ல முடிவாக எடுப்பாள் என்று தோன்றியது. 4 நாட்களுக்கு முன்னதாக இந்தியா வந்துவிட்டதாக இவளுக்கு பானு ஃபோனில் அழைத்து சொல்லியிருந்தால் அவளுக்காகத்தான் தற்போது காத்திருந்தது. என்ன மாறா, உன்னோட ஹீரோயினுக்கு என்ன ஆச்சு, திடீர்னு அமைதியாயிட்டாங்க? தெரியலையே வினோ என்று சொல்லிக்கொண்டிருக்கும் போதே இதோ வந்துட்டதாங்க மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க. 2 மினிட்ஸ் வினோ, வந்துடுறேன். வர்றவங்க யாரு மாறன், உனக்கு தெரியுமா? தெரியாது வினோ, வரட்டும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் என்று சொல்லும் போதே வேகமாக ஸ்ரீ அவளின் கரம் பற்றி அழைத்து வந்திருந்தாள். உள்ளே வந்தவள் நேராக பார்த்தது வினோத்தை தான். வினோத் என்றபடி வாசலிலேயே நிற்க வினோத்தும் கூட எழுந்து நின்றிருந்தான். வினோத் சார், நான் சொன்ன விஐபி இவங்க தான். ஏதாவது பேசணும்னா கேட்கணும்னா கேட்டுக்கலாம். பானு. வினோத் ஏன் இப்படி இருக்கீங்க, உங்கள் உடம்புக்கு என்ன என்று வேகமாக கேட்டபடி அவனுக்கு அருகே சென்றாள் பானு. பிரிந்திருந்த இடைப்பட்ட காலம் இருவருக்குமே ஞாபகத்தில் இல்லை. வந்துட்டியா பானு, மறுபடியும் என்கிட்ட வந்துட்டியா என்று வேகமாக கேட்டபடி அவள் அருகே வந்து இழுத்து தன்னோடு அணைத்து கொண்டார். காற்று கூட இருவருக்கும் இடையே நுழைய முடியாத இடைவெளி. அவனது கரங்களுக்குள் தஞ்சம் அடைந்தவள் கண்களில் விடாமல் கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. சாரி வினோ, உங்களை விட்டுட்டு போயிருக்க கூடாது, நான் தப்பு பண்ணிட்டேன் என்று அழ ஆரம்பிக்க, நானும் உன்னோட விஷயத்தில் கரெக்டாக நடந்துக்கலையே, என் மேலேயும் நிறைய தப்பு இருக்குது, கல்யாணம் பண்ணினா போதும், எப்போதும் என் கூட தானே இருப்ப அப்படின்னு உன்னை கவனிக்காமல் விட்டுட்டேன். நீ எப்படி இருந்தா என்ன வினோத், நான் உன்னை புரிஞ்சுக்கலையே, நான் மோசமான பொண்ணு வினோத், உனக்கு நான் எப்போதுமே வேண்டாம். நம்ம குழந்தைய கூட கலைச்சிட்டேன், நீ எவ்வளவு தூரம் கெஞ்சின, உன் மேலே இருந்த கோபந்தான் பெருசாக தெரிஞ்சுது. சாரி வினோ. பானு, நீ எந்த தப்பும் செய்யலை, தப்பெல்லாம் என் பேரில் தான். நம்ம ஹாஸ்பிட்டல் டாக்டர் அப்போவே என்கிட்ட சொன்னார், கரு சரியாக வளர்ச்சி அடையலை, அதனால் வேறு வழி இல்லாமல் கலைச்சிட்டோன்னு சொன்னாங்க. புதையல் மாதிரி பொக்கிசம் மாதிரி உன்னோட அன்பை சேகரித்து வைக்க வேண்டியவன் உன்னை தவற விட்டுட்டேன் என்றபடி அவளது முகமெல்லாம் முத்தமிட ஆரம்பித்தான். போதும் வினோத் சார், நாங்கள் இன்னும் போகலை, இங்கே தான் இருக்கிறோம். நீங்கள் பானுவை கட்டி பிடிச்சதையோ முத்தம் கொடுத்ததையோ நான் பார்க்கல.
இப்போல்லாம் செலிப்ரிட்டிஸ் டைவர்ஸ் பண்ணிக்கிட்டு மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் ஃபேமஸ். அதனால் தயங்காமல் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கோங்க. நாங்கள் புறப்படுறோம். இன்னும் என்ன மாறன் சார், வேடிக்கை பார்க்காம வாங்க என்றபடி அவனுடைய கரம் பற்றி வாசலுக்கு இழுத்தபடி நகர்ந்தாள். கதவை தாண்டி வரவுமே அங்கிருந்த கூட்டத்தை அப்போதுதான் கவனித்தாள் ஸ்ரீ. உள்ளே நடந்த நெகிழ்வான நிகழ்வு இவளை ஒரு மாதிரியாக மாற்றியிருக்க மாறனின் கரம் பற்றி இழுத்து வந்தது இந்த நிமிடம் வரைக்கும் புரியவில்லை. வாசல் வரைக்கும் வந்தவள் அப்போதுதான் இன்னமும் அவனது கரம் தன் கைகளுக்குள் இருப்பதை உணர்ந்தாள். சாரி என்றபடி வேகமாக ஸ்ரீ கையை எடுத்துக்கொள்ள அருண் கூட கூடியிருந்தவர்களோடு பேசிக் கொண்டிருந்தவன் இவர்களை பார்த்தவுடன் அங்கிருந்து இவர்களுக்கு அருகே வந்திருந்தான். என்னன்னா ஏதாவது உதவி வேணுமா? அருண் இருவரது முகம் பார்த்து கேட்டான். அருண், நான் வீட்டுக்கு புறப்படணும். நன்றி மாறன் சார், மறுபடியும் பார்க்கலாம். எனக்கு ஒரு கேப்ஸ் மட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அருண். வேண்டாம் அருண், நீ பார்ட்டியை நல்லபடியாக கவனிச்சுக்கோ, நான் பார்த்துக்கிறேன் என்று ஸ்ரீலட்சுமி அவளுடைய வீட்டிற்கு போய் விட்டுட்டு வந்துடுறேன். ஓ சரிண்ணா சரி, எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆல் the best, நல்ல தகவலாக சொல்லுங்க என்று சிரித்தபடி நகர்ந்தான். போடா என்று சொல்லிவிட்டு எங்கேயே வெயிட் பண்ணு ஸ்ரீ, காரை எடுத்துகிட்டு வரேன் என்று நகர்ந்தான். காரை அவளுக்கு அருகே நிறுத்தியவன் முன் கதவை திறந்துவிட கையில் பர்ஸோடு வினோத் கொடுத்த கவரும் ஸ்ரீயின் கையில் இருந்தது. அமைதியாக வண்டியை கிளப்பினான் மாறன். சற்று தூரம் நகர்ந்து செல்லவும் மரங்களுக்கு நடுவே இருந்த சாலையில் வண்டியை நிறுத்தினான். ஸ்ரீயை பார்த்து, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் ஸ்ரீ, பேசலாமா என்று கேட்டான். என்ன பேசணும் என்று கேட்க எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாம தலையை கோதிக்கொண்டு அமர்ந்திருந்தான் மாறன். சற்றென்று அவள் கையில் இருந்த கவரை வாங்க கை நீட்ட எதிர்பாராத தொடுகையில் கையில் இருந்ததை தவற விட்டிருந்தாள். சாரி சாரி என்றபடி ஒரே நேரத்தில் இரண்டு பேருமே குனிய இப்போது இருவரது தலையுமே லேசாக முட்டிக்கொண்டது. சாரி இருங்க, நான் எடுத்து தரேன் என்று மாறன் குனிந்து எடுத்தான். கவரை திறந்து பார்க்க நீயே என் உயிரானாய் என்றபடி அவளிடம் அந்த புத்தகம் நீட்டினான். என்னது? புத்தகத்தோட பேரு ஸ்ரீ. இதை இப்போ நானும் சொல்லவா, நீயே என் உயிரானாய் அப்படின்னு? ஆரம்பத்தில் எப்படியோ தெரியாது, இப்போ இந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னோட பதில் என்ன ஸ்ரீ? மாறனின் இந்த பேச்சை எதிர்பாராதவள் திகைத்தபடி அவனை பார்க்க, அம்மா அப்பாவை வந்து அங்கிள் ஆண்டி கிட்ட பேச சொல்லட்டுமா? இப்போ அவங்க தானே உன்னோட கார்டியன், என்ன சொல்கிற ஸ்ரீ என்றபடி மறுபடியும் அவளுடைய கரம் பற்ற நான் நான் என்று பேச தடுமாறினாள். முகமெல்லாம் வேர்வை துளிகள் அரும்ப ஆரம்பித்தது. பயப்பட வேண்டாம் ஸ்ரீ, நான் கொஞ்சம் நல்லவன் தான், அவசரம் இல்லை, இன்னும் டைம் இருக்குது, யோசித்து நிதானமாக சொன்னால் போதும். எனக்கு நீங்கள் சொன்னது ஷாக்காக இருக்குது, உங்களை எனக்கு பிடிக்கும் தான் என்று தயங்கியபடியே சொல்லி முடித்தாள். இப்போதைக்கு இது போதும் ஸ்ரீ என்றபடி வண்டியை ஸ்டார்ட் செய்தான் மாறன். பிரத்யேகமாக சேகரித்து வைத்திருந்த பாடலை தட்டி விட அவளது மனம் போலவே பாடல் தொடர்ந்தது. பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது என்று பாடல் இசைக்க இதமான பாடல் வரிகளோடு இவர்களது காதலும் இணைந்தே பயணித்தது. முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா? பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இது போன்ற தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ kavisowmi Kadhai Ulagam YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.